இது வந்து ஜஸ்ட் ரிவ்யூ தான். இந்த loan ஆப்பை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு 5 loan ஆப்பை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். அதில் 5வதா பேமி அப்படிங்கிற ஒரு loan ஆப்பை வந்து சொல்லியிருப்பேன். மற்ற 4 loan ஆப்போ இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு சில loan ஆப்பை ட்ரை பண்ணிட்டு அது ஒர்க் ஆகாமல் போய் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த 5வது loan ஆப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அதிகமாக ப்ராசஸிங் ஃபீ போடுவாங்க, ஜிஎஸ்டிங்கிற பேரில் அதுக்கும் சம் ஃபீஸ் வந்து பிடிப்பாங்க. அதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து அதே நான் 5வது பிளேஸ் வச்சிருந்தேன். ஆனால் இவங்க அதை ஓவர்டேக் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய loan, அதாவது இந்த flex cash loan app இருக்குது இல்லையா, இவங்க கொடுக்கக்கூடிய லோனுக்கு 7 நாளாக பே பண்ணணும். அந்த 7 நாளுக்கு 56% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த loan ஆப்பை நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றதுல. ஆனால் இதுல ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷனை மற்ற நான் ரெக்கமெண்ட் பண்ண இல்லையா அந்த loan ஆப்ஸ்ல இருந்திருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்ன அப்படின்னா ஒருவேளை நம்ம அந்த loan எடுத்தோம் அப்படின்னா அதை பே பண்ண முடியல, அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய லோனு அந்த டியூ டேட்டை நம்மளால பே பண்ண முடியல அப்படின்னா டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்றதுங்கிறது ஃப்ரீயெல்லாம் கிடையாது. ஸோ எவ்வளோ நாளைக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்றோமோ அவ்வளோ நாளைக்கு எக்ஸ்ட்ராவா பெனால்ட்டிங்கிற பேர்ல போட்டு ஃபீஸை வந்து கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க. இதே ஆப்ஷனை மற்ற loan ஆப்ஸில் வச்சிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. பட் வைக்கல, பார்ப்போம் ஃபியூச்சரில் அந்த loan ஆப்ஸ்லாம் இந்த மாதிரி ஆப்ஷன் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி நான் பெருசா இதுக்கு மேல ஏதோ பேசி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண போறதில்ல. இது கொஞ்சம் மோசம் தான், யூஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. ஏன்னா நான் ஃபுல்லா இதுல கவர் பண்ணல. இது loan எடுத்து நான் எல்லாமே பே பண்ணிட்டேன் தான். பட் இருந்தாலுமே உங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சேன். அண்ட் மற்ற loan ஆப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்க சைன் அப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரெஃபரல் கமிஷன் வரும். அதாவது நீங்க loan எடுத்தீங்கன்னா ரெஃபரல் கமிஷன் வரும். அண்ட் அதுலேயும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.